கண்டிப்பா சைபர் கிரைம் போலீஸ் உங்க மேல கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணுவாங்க. உங்களோட இன்ஸ்டாகிராம் ஐடியை கண்டுபிடிச்சு உங்களே கண்டுபிடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் உங்களை அரெஸ்ட் பண்ணுவாங்க. உங்களோட வீடியோவே ஜட்ஜி கிட்ட காட்டுவாங்க. இந்த விஷயத்துக்காக மட்டுமே கிட்டத்தட்ட 25 பேரை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிருக்கேன்னு சொல்லிட்டு நியூஸ்ல ரிப்போர்ட் ஆயிருக்கு. அங்க இவ்வளோ டிஸ்ட்ரிக்ஸ் வந்து கவர் பண்ணும்போது எந்த டிஸ்ட்ரிக்ஸ்ல நடக்காத விஷயம் கரூர்ல மட்டும் ஏன் நடந்ததுன்னு சொல்லிட்டு எதாவது பழி வாங்கணும்னா டேரக்டா என்ன பழி வாங்குங்க, நான் என் வீட்லயும் என் ஆஃபீஸ்லேயும் தான் இருப்பேன்னு சொல்லிட்டு ரீசெண்டாக தமிழ்நாடு சிஎம் கரூர் இன்சிடென்ட்டை பற்றி யாருமே தப்பான இன்ஃபர்மேஷனோ மிஸ் இன்ஃபர்மேஷனோ ரூமர்ஸ் வந்து ஸ்ப்ரெட் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு அவர் வீடியோ போட்டிருப்பாரு. அண்ட் இது சம்மந்தமாக பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ்நாடு போலீஸ் சைபர் கிரைம் வந்து 25 பேர் மேலே கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. அதில் 2 பேர் வந்து TVK கட்சி சார்ந்தவங்க, ஒருத்தர் வந்து பிஜேபி கட்சி சார்ந்தவர். இவங்க கூட ரெட் பிக்ஸ் சேனல் ஓனர் பிலிக்ஸையும் அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த வீடியோஸ் எல்லாம் நீங்க பார்த்துருப்பீங்க. இந்த விஷயத்துக்காக மட்டுமே கிட்டத்தட்ட 25 பேரை போலீஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு நியூஸ்ல ரிப்போர்ட் ஆயிருக்கு. பாக்குற நீங்க என்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்கலாம், ப்ரோ இந்த 25 பேர்ல 24 பத்தி எங்களுக்கு தெரியாது ப்ரோ. அந்த ஒருத்தர் பிலிக்ஸ் இருக்கார்ல, அவர் யூடியூப் சேனல் ரன் பண்ணிட்டு இருக்காரு, ரெட் பிக்ஸ் சேனல் ரன் பண்ணியிருக்காரு. அவர் வந்து இந்தியா டுடேல வந்து நியூஸஸ் தான் தமிழ்ல சொல்லியிருப்பாரு. அவருக்கு தெரிஞ்ச விஷயத்த அவர் சொல்லியிருப்பாரு. இன்கேஸ் போலீஸ் இவர் இதை பேசுனதுக்காக அரெஸ்ட் பண்ணானா அப்ப இந்தியா டுடே இருக்க ஜேர்னலிஸ்ட் தானே அரெஸ்ட் பண்ண சொல்லிட்டு என்கிட்ட கேட்பீங்க. அப்ப ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் எங்க ப்ரோ இருக்குன்னு என்கிட்ட கேட்டீங்கன்னா இவரு எது சம்பந்தமா அரெஸ்ட் பண்ண சொல்லிட்டு இது வரைக்கும் நியூஸ்ல ரிப்போர்ட் ஆகலைங்க. ஆனா போலீஸ் இவர் அரெஸ்ட் பண்ணி கோர்ட்டுக்கு கூட்டு போற டைம்ல இவருக்கு உடம்பு சரியா போயிருக்கு, ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கோர்ட்டுக்கு கூட்டு போற டைம்ல சைதாப்பேட்டை கோர்ட்ல பாத்தீங்கன்னா இவருக்கு வந்து இவர் அரெஸ்ட் பண்ண ரீசன் வந்து வேலிடா இல்ல. அண்ட் இவர் தரப்புல இருக்க அட்வொகேட்டா போலீஸ் அகேன்ஸ்டா ஆர்குமெண்ட் எல்லாம் பண்ணிருக்காங்க போல. அதனாலதான் சைதாபாத் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட் வந்து இவருக்கு வந்து கண்டிஷன் பெயில் கொடுத்துருக்காங்க. அன்னைக்கு நைட்டு ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இப்ப வீடியோலாம் அவர் போட ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் வந்து எப்பவுமே நம்ம இந்தியாவில் அது கான்ஸ்டியூஷன் ரைட்ஸ், நம்மளுக்கு கொடுத்த ரைட்ஸ், நம்ம இந்தியனோட பேசிக் ரைட்ஸ், அது கண்டிப்பா எல்லாருமே கொடுத்து தான் ஆகணும். இன்கேஸ் அதை யாரா கர்டைல் பண்ண யாரா புடுங்குற மாதிரி இருந்தானா கான்ஸ்டியூஷன் கார்டியன் ஹை கோர்ட்டோ சுப்ரீம் கோர்ட்டோ அவங்களை சும்மா விட மாட்டாங்க. இவரே எந்த வீடியோல பேசினதுக்காக இவர் அரெஸ்ட் பண்ண சொல்லிட்டு எந்த நியூஸ்ல ரிப்போர்ட் ஆகல. அதனால அந்த விஷயம் நம்மளுக்கு தெரியாது. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா சைதாப்பேட்டை கோர்ட் வந்து இவருக்கு வந்து கண்டிஷன் பெயில் கொடுத்துருக்காங்க. தேர்ட் அன்னைக்கு வந்து ஆஜராகணும்னு சொல்லிட்டு நியூஸ்ல ரிப்போர்ட் ஆயிருக்கு. இதை நீ தெரிஞ்சுக்கோங்க. இந்த விஷயம் சம்பந்தமா நியூஸ்ல ரிப்போர்ட் ஆன ஒரு வீடியோ நம்ம பார்க்கணுங்க, பார்க்கலாம் வாங்க.
மிரட்டி வீடியோ பதிவிட்டார்.
விஜய் நான் சொல்லிட்டு பாருங்க, தமிழ்நாடே கொந்தளிக்கும், போலீஸ் ஸ்டேஷனே பிளாஸ்ட் ஆயிடும், போலீஸ் ஸ்டேஷனே பிளாஸ்ட் ஆயிடும்.
பின்னர் பலரும் இந்த வீடியோவை பார்த்து தமிழக காவல்துறையை டேக் செய்தனர். உடனே சில மணி நேரங்களிலேயே அந்த நபர், இனிமேல் என் ஐடியில் இருந்து வீடியோ வராது, இனிமேல் நான் வீடியோ பதிவிட மாட்டேன், தவறாக வீடியோ போட்டதற்கு மன்னித்து விடுங்கள் என மன்னிப்பு கேட்டு போஸ்ட் ஒன்றை
இந்த மாதிரி சோசியல் மீடியால போலீஸ் ஸ்டேஷனே பிளாஸ்ட் ஆயிரும். கவர்மெண்ட் அகேன்ஸ்டா நீங்க வீடியோ போட்டீங்கன்னா கண்டிப்பா சைபர் கிரைம் போலீஸ் உங்க மேல கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணுவாங்க. உங்களோட இன்ஸ்டாகிராம் ஐடியை கண்டுபிடிச்சு உங்களே கண்டுபிடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் உங்களை அரெஸ்ட் பண்ணுவாங்க. உங்களோட வீடியோவே ஜட்ஜி கிட்ட காட்டுவாங்க. இன் கேஸ் இந்த கேஸ் சம்பந்தமா போலீஸ் உங்களை அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணி ஜெயில போட்டானா உங்களுக்கு பெயில் கிடைக்காம இருந்தீங்கன்னா மினிமம் 14 நாள் நீங்க ஜெயில இருப்பீங்க.
அதுக்கப்புறம் பெயில் கொடுத்தாங்கன்னா நீங்க பெயிலில் வந்துருவீங்க. அது வரைக்கும் இந்த கேஸ் எஃப்ஐஆர் வந்து பெண்டிங்ல தான் இருக்கும். நீங்க எஃப்ஐஆர் குவாஷ் பண்ற வரைக்கும். இன்கேஸ் நீங்க எஃப்ஐஆர் குவாஷ் பண்ணலன்னா உங்க மேல சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நீங்க லோயர் கோர்ட்ல வந்து டெய்லியும் போயிட்டு வர மாதிரி இருக்கும், அந்த கேஸை கண்டக்ட் பண்ற மாதிரி இருக்கும். இதனால நிறைய அட்வொகேட் காஸ்ட்டும், ஸோ கோர்ட் எக்ஸ்பென்ஸும் டிராவல் எக்ஸ்பென்ஸும் உங்களுக்கு லைஃபே வீணாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால பாக்குற நீங்க இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் தயவு செஞ்சு பண்ணிடாதீங்க. இன்கேஸ் நீங்க பண்ணீங்கன்னா நீங்க தான் பனிஷ்மெண்ட் அனுபவிப்பீங்க. எந்த கட்சியும் உங்களுக்கு சப்போர்ட் வந்து நிற்காது, எந்த அட்வொகேட் டீமும் வந்து உங்களுக்கு நிற்க மாட்டாங்க. அவங்களுக்குலாம் நீங்க யாருன்னே தெரியாம போறதுக்கு சான்ஸ் இருக்கு. அதனால நீங்க உங்க ஃபேமிலியை பார்த்துக்கோங்க, உங்களே பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி விஷயம் மட்டும் இல்லைங்க, ரீசெண்டா கரூர்ல போயிட்டு சில மினிஸ்டர்லாம் அழுதுருப்பாங்க. அவங்களெல்லாம் கிராப் பண்ணிட்டு சில பேர் வீடியோ மேக் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு ரூல்ஸை ஃபாலோ பண்ண, ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்ற மாதிரி பண்ணியிருப்பாங்க.
கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா, கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடான்னு.
ஸோ இந்த மாதிரி விஷயம்லாம் நீங்க பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்களோட ஐடி கண்டுபிடிச்சி உங்க மேல ஆக்ஷன் எடுக்கிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்கு. ஏன்னா 25 பேரை வந்து கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. இதெல்லாமே நியூஸ்ல ரிப்போர்ட் ஆகுது தான், இதெல்லாம் நடக்கிற விஷயம் தான். ஸோ நீங்க சேஃபா இருந்துக்கோங்க. கரூர் இன்சிடென்ட் சம்பந்தமா நீங்க ஏதாவது வீடியோ போடுற மாதிரி, ஏதாவது கண்டென்ட் பப்ளிஷ் பண்ற மாதிரி இருந்தீங்கன்னா அதை வெரிஃபை பண்ணி போடுங்க. அதுதான் உங்களுக்கு நல்லதா இருக்கும். அண்ட் அது மட்டும் இல்லைங்க, இந்த இஷ்யூ சம்பந்தமா TVK general secretary election campaign management Aadhav Arjun மேல கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க போலீஸ் தரப்புல. என்னென்ன செக்ஷன்ல கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க பாத்தீங்கன்னா, புதுசா வந்த criminal section 192, 193 and 353 class 1 class 2. இந்த செக்ஷன்ல என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம தப்பான இன்ஃபர்மேஷன் போடுறதுனால மக்கள்ஸ்லாம் ரூமர்ஸ்லாம் ஸ்ப்ரெட் ஆகுது, அதனால மக்களுக்குள்ள பிரச்சனை உருவாகுதுன்னு சொல்லிட்டு அந்த காரணத்துக்காக கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு போலீஸ் தரப்புல சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த செக்ஷன்ஸ்ல இருக்க கேசஸ் எல்லாமே ஆதவ் அர்ஜுனா மேல கேஸ் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு போலீஸ் தரப்புல சொல்லியிருக்காங்க. இதை நீ தெரிஞ்சுக்கோங்க. இப்ப கரூர்ல நடந்த இன்சிடென்ட் சம்பந்தமா மட்டுமே அங்க கரூர்ல இருக்க TVK members வந்து 2 பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு அவங்கள கோர்ட்ல வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. கோர்ட்டும் பார்த்தீங்கன்னா TVK அகேன்ஸ்டா சில கொஸ்டின்ஸ்லாம் கேட்டிருக்காங்க. அண்ட் அந்த அரெஸ்ட் பண்ண 2 பேர் வந்து ஜெயிலில் வந்து 14 டேஸ், அக்டோபர் 14 வரைக்கும் ஜெயிலில் இருக்கணும்னு சொல்லிட்டு ஆர்டர் பாஸ் பண்ணியிருக்கேன் சொல்லிட்டு நியூஸ்ல ரிப்போர்ட்டா இருக்கு. இந்த கேஸ் சம்பந்தமா TVK advocate team என்ன பேசுறான்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை நம்ம பார்க்கலாம்.
அதாவது இன்றைக்கி பெயில் போடல, இது வந்து செஷன்ஸ் அஃபென்ஸ், செஷன்ஸ் கோர்ட்டு தான் போடணும். இன்றைக்கி செஷன்ஸ் கோர்ட்டு விடுமுறை இல்லை, அதில் வெக்கேஷனில் இருக்கிறதுனால நாங்கள் வந்து மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் ரிமாண்ட் பண்ணுறப்பயே நேரடியாக போய் ரிஜெக்ஷன் ஆஃப் அரெஸ்ட், அந்த கைதுவே வந்து ரிஜெக்ட் பண்ணுங்க, இது வந்து கைது பண்ணக்கூடிய தேவை இல்லை, அதாவது பிரேமா பேசி இல்லாமல் போட்டிருக்காங்க அப்படின்னு எங்கள் தரப்பு வாதத்தை வச்சோம். அதை எப்படி மேஜிஸ்ட்ரேட் எடுத்துக்கிறாரு அப்படிங்கிறத பொறுத்து தான் அவர் சொல்லியிருக்காரு. இருந்த போதிலும் 40 பேருங்கிறது 41 பேர் மரணங்கிறது பெரிய இஷ்யூவாக இருக்கிறதுனால இதை வந்து ஃபர்தராக இன்வெஸ்டிகேஷன் நடக்கட்டும், அதுக்கப்புறம் நீங்கள் பார்க்கலான்னு சொல்லியிருக்காரு. இப்போதைக்கு நாங்கள் அதுக்கான சட்டப்படி என்னவோ செய்வோம்.
செஷன் கோர்ட்லாம் ஹாலிடேஸ் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஹை கோர்ட்லாம் பார்த்தீங்கன்னா பூஜா ஹாலிடேஸ்ல இருக்கு. நான் முன்னாடி வீடியோல சொல்லியிருப்பேன், பூஜா ஹாலிடேஸ் இருக்கு. அக்டோபர் 6 தான் ரீஓப்பன் ஆகும். ஹை கோர்ட் ரீஓப்பன் ஆயிடுச்சுன்னா இன்கேஸ் செஷன் கோர்ட்ல வந்து பெயில் ரிஜெக்ட் ஆயிடுச்சுன்னா ஹை கோர்ட்ல அப்ளை பண்ணுவாங்க. ஹை கோர்ட்டும் பெயில் கொடுக்குது நிறைய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா போலீஸோட முக்கியமான வேலையை லா அண்ட் ஆர்டர் மெயின்டைன் பண்றது, மக்களுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்குது, கிரைமை கண்ட்ரோல் பண்றது அவங்களோட முக்கியமான வேலை.
இன்கேஸ் இந்த மாதிரி மக்கள் ஜாஸ்தியா வந்தாங்கன்னா உளவுத்துறைன்னு ஒரு துறை இருக்கு. அந்த துறையை வந்து கண்டிப்பா போலீஸ் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிருக்கணும். போலீஸை பார்த்தீங்கன்னா சஃபிஷியன்ட் ஃபோர்ஸை வந்து கண்டிப்பா போட்டு ரெகுலேட் பண்ணிருக்கணும். அவங்க ஏன் பண்ணலன்னு சொல்லிட்டு இது பெரிய கொஸ்டினா இருக்கு. கண்டிப்பா இது ஃபியூச்சர்ல வந்து கோர்ட் மூலியமா ஆன்சர் நம்மளுக்கு தெரிய வரும். இந்த அரெஸ்ட் பண்ண மேல என்னென்ன செக்ஷன்ல கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணிருக்காங்க பார்த்தீங்கன்னா, புதுசா வந்த criminal section 105, 110, 5, 223 and section 3 of Tamil Nadu Public Property Act படி கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணிருக்காங்க. இதுக்கு என்ன ஜெயில் தண்டனை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மினிமம் 5 இயர்ஸ் வரைக்கும் ஜெயில் தண்டனை இருக்கு அண்ட் மேக்ஸிமம் 10 இயர்ஸ் வரைக்கும் ஜெயில் தண்டனை இருக்கு. இன்கேஸ் இந்த கேஸ் ப்ரூவ் ஆயிடுச்சுன்னா அந்த கேஸ் ரெஜிஸ்டர் பர்சனுக்கு வந்து மினிமமா 5 வருஷம் வரைக்கும் ஜெயில் தண்டனை இருக்கு அண்ட் மேக்ஸிமம் 10 இயர்ஸ் வரைக்கும் ஜெயில் தண்டனை இருக்கு அண்ட் ஃபைன் அமௌண்ட் இருக்கு. ஸோ இதையும் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இந்த இஷ்யூ சம்பந்தமா இனிமேட்ல இருந்து நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஃபியூச்சர்ல இந்த மாதிரி பப்ளிக் ஈவெண்ட்டுக்கு எல்லாமே புதுசா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை கொண்டு வர போற சொல்லிட்டு தமிழ்நாடு சிஎம் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. இனிமேல் எந்த பப்ளிக் ஈவெண்ட் வந்து எது கண்டக்ட் பண்ணாலுமே அவங்க எல்லாருக்குமே ப்ராப்பரான ரூல்ஸ் அண்ட் கைட்லைன்ஸ் வந்து ஃப்ரேம் பண்ண சொல்லிட்டு தமிழ்நாடு சிஎம் சொல்லியிருக்காரு. இதையும் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அண்ட் அது மட்டும் இல்ல, விஜய் அவர்கள் வந்து ரீசெண்டாக வீடியோ போட்டிருப்பாரு. இந்த கரூர் இன்சிடென்ட் வந்து அவருக்கு எவ்வளவு பெரிய பாதிப்புன்னு சொல்லிட்டு அவர் விஷயத்த சொல்லியிருப்பாரு. நாங்கள் இவ்வளோ டிஸ்ட்ரிக்ஸ் வந்து கவர் பண்ணும்போது எந்த டிஸ்ட்ரிக்ஸ்ல நடக்காத விஷயம் கரூர்ல மட்டும் ஏன் நடந்ததுன்னு சொல்லிட்டு அந்த விஷயத்த அவர் கொஸ்டின் கேட்டிருப்பாரு. அண்ட் அது மட்டும் இல்ல, தமிழ்நாடு சிஎம் பார்த்துட்டு உங்களுக்கு எதாவது பழி வாங்கணும்னா டேரெக்டாக என்ன பழி வாங்குங்க, நான் என் வீட்லேயும் என் ஆஃபீஸ்லேயும் தான் இருப்பேன்னு சொல்லிட்டு, அண்ட் உங்களுக்கு எதாவது ஆக்ஷன் எடுக்கணும்னா என் மேலே எடுங்க சொல்ற மாதிரி விஷயத்தெல்லாம் சொல்லியிருப்பாரு. அவர் வீடியோஸ் நீங்கள் ஆல்மோஸ்ட் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. ஃபர்தரா இந்த இஷ்யூ சம்மந்தமா யாராவது கேஸ் ஃபைட் பண்ணால் லீகல் அப்டேட்ஸ் தான் நான் உங்களுக்கு அப்டேட் பண்றேன். நான் வேற ஏதாவது டாபிக் பத்தி பேசணும்னு கமெண்ட் சொல்லுங்க. இது மோஸ்டா லைக் தான் சொசைட்டி இருக்கு, நான் ப்ரிப்பேர் பண்ணி சொல்றேன். Better citizen, better nation. Thank you for watching this video. Have good day. அடுத்த வீடியோல பார்ப்போம். Bye bye.